உங்கள் தொழில் வியாபாரம் நன்கு செழித்து வளர வேண்டுமா? இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு வளர்பிறை திங்களன்று காலையில் ஒரு தேங்காயை எடுத்து முழுவதும் மஞ்சள் பூசி வெள்ளியில் செய்த சிறிய பிள்ளையார் விக்கிரகமோ அல்லது வெள்ளியில் செய்த பிள்ளையார் டாலரோ, தங்க கலரில் உள்ள 5 ரூபாய் நாணயங்கள் 5, ஒரு கைப்பிடி அளவு மஞ்சள் கலந்த பச்சரிசி, 3 இழைகள் குங்குமப்பூ இவற்றை எடுத்துக்கொண்டு இதனுடன் ஒரு வெள்ளை காகிதத்தில் சிவப்பு மை கொண்ட பேனாவால் நீங்கள் தொழில் செய்யும் நிறுவனத்தின் அல்லது தொழிலின் பெயர், அதன் முகவரி, உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் இவைகளை எழுதி பிறகு அதில் எனது தொழில் சிறப்பாக நடக்கிறது, அதன் மூலம் அதிக லாபமும் கிடைக்கிறது, வியாபாரமாக இருந்தால் வியாபாரத்தின் மூலம் அதிக லாபம் கிடைக்கிறது என்றும், நானும் எனது குடும்பத்தில் உள்ள அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம், எனது தொழிலில் அல்லது வியாபாரத்தின் பணவரவு மிகவும் திருப்தியாக இருக்கிறது என நேர்மறையான வார்த்தைகளை மட்டும் எழுதி சுப பத்திரிகைகளுக்கு 4 மூலைகளிலும் மஞ்சள் பூசுவது போல் பூச வேண்டும். ஒரு சதுரமான சிவப்பு துணியில் மஞ்சள் பூசிய தேங்காய், வெள்ளி பிள்ளையார் அல்லது வெள்ளி டாலர், 5 ரூபாய் நாணயங்கள் 5, மஞ்சள் கலந்த பச்சரிசி, 3 இழைகள் குங்குமப்பூ இவற்றோடு நாம் எழுதிய வெள்ளைத்தாள் ஆகியவற்றை சேர்த்து நன்றாக ஒரு மூட்டையாக கட்டி சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து வியாபாரம் அல்லது தொழில் செய்யும் இடத்தின் நிலைவாசலின் உள்பக்கம் கட்டி வைத்து தினமும் தூபம் தீபம் காட்டி வரவும். இவ்வாறு செய்து வந்தால் உங்கள் தொழில் மிகவும் சிறப்படைந்து பணவரவு அதிகரிக்கும். தேவைப்படும் போது அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை மஞ்சள் பூசிய தேங்காயையும் மஞ்சள் கலந்த அரிசியையும் இதேபோல் ஒரு வளர்பிறை திங்கட்கிழமைகளில் மாற்றிக்கொள்ளலாம். வாழ்க வளர்க வளம் பெறுக. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.